என்னோட கை வந்து கொஞ்சம் சுருங்கி இருக்கு, அதை பார்த்துட்டு எல்லாம் வந்து ஏலியன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க என்ன. அப்பா இல்லைன்னா நான் துளசிமதி முருகேசன் வந்து பாராலிம்பிக் சில்வர் மெடலிஸ்ட் இல்லை.
अर्जुन पुरस्कार प्रदान किया जाता है। सुश्री तुलसीमती मुरुगेसन।
நான் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது நல்லா ஞாபகம் இருக்குது. ஸ்கூல்லலாம் எல்லாருமே என்னை ரொம்பவே கிண்டல் பண்ணியிருக்காங்க. ஏன்னா என்னோடய கை வந்து கொஞ்சம் சுருங்கி இருக்குது, அதை பார்த்துட்டு எல்லாம் வந்து ஏலியன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க என்ன. அப்புறம் என்னோடய ஸ்கின்னை பார்த்துட்டு எல்லாம் கருப்பின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் என்னை வந்து குண்டின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்னோடய பேக்ரவுண்ட் வச்சு என்னோட கம்யூனிட்டி வச்சுலாம் ரொம்பவே எல்லாம் வந்து கிண்டல் பண்ணியிருக்காங்க. நான் ஃபஸ்ட்டு ஒரு டிஸ்ட்ரிக்ட் டோர்னமெண்ட், ஒரு சின்ன ஒரு டோர்னமெண்ட் தான், ஒரு சின்ன கப், அதை நான் வின் பண்ணிட்டு போகிறேன். என்னை சொன்ன அதே கிளாஸ்மேட்ஸ் எல்லாருமே என்னை விஷ் பண்ணுறதுக்கு, என்கிட்ட பேசுறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ நான் அப்போ டிசைட் பண்ணேன், நம்மளை வந்து நம்ம லைஃப்பில் அச்சீவ் பண்ணால் தான் நம்மளை மதிப்பாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ நான் அப்போ டிசைட் பண்ணேன், நம்ம லைஃப்பில் இதை விட பெருசாக அச்சீவ் பண்ணணும். சின்ன வயசுலேருந்தே நாங்கள் வந்து குடிசை வீட்டில் தான் இருந்திருக்கோம். இந்த மழை டைம்லலாம் இந்த வர்தா புயல் வந்துட்டு மொத்த வீடு எல்லாமே இடிஞ்சு செவரெல்லாம் விழுந்துருச்சு. நாங்கள் ஒரு 3000 ரூபாய்க்கு வந்து நிவாரண நிதிக்காகலாம் போய் நின்றுருக்கோம். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க அப்பா. எங்களுக்கு தெரியும் அப்பா கையில் காசு இருக்காது. ஏன்னா நானும் எங்கள் அக்காவும் லஞ்ச் பிரேக் அப்பா சும்மா பேசிட்டே கீழே நடந்து வருவோம். அப்பா என்ன பண்ணாருன்னு தெரியலையே அப்படின்னு ஏதோ ஒரு நம்பிக்கையில் கீழே வருவோம். வந்தால் தேடுவோம் அந்த பேரண்ட்ஸ் கூட்டத்தில் அப்பா இருக்காரான்னு சொல்லிட்டு. நாங்கள் கை மேலே அப்பா கை மேலே தூக்குவாங்க. நாங்கள் உடனே பார்ப்போம் கீழே லஞ்ச் பேக் இருக்கான்னு. அவர் கையில் 2 லஞ்ச் பேக் வச்சு நின்றுருப்பாரு. ஸோ அதுதான் எங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஹாப்பினஸ்ஸாகவே இருந்திருக்கு. எல்லா பிளேயர்ஸும் வந்து காஸ்ட்லி பிராண்டட் ஷூஸ், அந்த எக்யூப்மெண்ட்ஸ்லாம் பயங்கரமாக போட்டு இறங்குவாங்க. நாங்கள் வந்து அந்த 200 ரூபாய் டிஷர்ட்டு, அந்த டோர்னமெண்ட்லேயே சில டோர்னமெண்ட்லாம் என்ட்ரி கொடுத்தா டிஷர்ட்ஸ்லாம் கொடுப்பாங்க. ஸோ அந்த டிஷர்ட்ஸ்லாம் போட்டுட்டு தான் நாங்கள் உள்ளேயே இறங்குவோம். ஷூலாம் வந்து பிஞ்சு போயிருக்கோம். ஸோ அந்த டைம்லலாம் வந்து நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, ஒரு எந்தெந்த மேட்ச்லாம் வந்து கேஷ் ப்ரைஸாக இருக்குது அப்படின்னு நிறைய டோர்னமெண்ட்லாம் நாங்கள் என்ட்ரி கொடுத்துட்டு அந்த டிஷர்ட் வாங்குறதுக்குனே நாங்கள் டோர்னமெண்ட் என்ட்ரி கொடுத்துட்டு போக மாட்டோம் மேட்ச்சுக்கு, அதுக்கு டிஷர்ட் வேணுன்றதுக்காக. ஸோ நாங்கள் வந்து எந்தெந்த டோர்னமெண்ட்லாம் கேஷ் ப்ரைஸ் இருக்கோ அதெல்லாம் பார்த்து போயிருக்கோம். இந்த கவர்மெண்ட்டெல்லாம் சிஎம் ட்ராஃபின்னு சொல்லிட்டு ஒரு டோர்னமெண்ட் நடத்துவாங்க. அதெல்லாம் வந்து கொஞ்சம் ரொம்பவே ஹெல்ப் பண்ணியிருக்கு எங்களுக்கு. அதெல்லாம் போய் போய் சேர்த்து வச்சு ஒரு நல்ல ஷூ வாங்கியிருக்கோம், ஒரு நல்ல ராக்கெட் வாங்கலாம் அப்படின்னு சேர்த்து வச்சு தான் போவோம்.
அக்கா கண்டிப்பாக நான் வந்து எனக்கு ஒரு இன்னொரு அம்மான்னு தான் நான் சொல்லுவேன் கண்டிப்பாக. ஏன்னா என்னோட நான் பண்ணுற எல்லாத்துலேயுமே பிஹைண்ட் the scenes அவங்க தான் இருக்காங்க. அது வெளில யாருக்குமே தெரியாது. ஸோ எனக்கு அவங்க வந்து அக்கா மட்டும் கிடையாது, ஒரு ஃப்ரெண்ட், என்னோட லைஃபோட லவ்வுன்னு கூட நான் சொல்லுவேன் என்னோட அக்காவை.
ஸோ இத்தனை வருஷம் பண்ணுறப்போ நம்மளாலாம் இந்தியாக்காகலாம் விளையாட முடியுமா? நேஷ்னல் போவோம், ஜெயிப்போம், சில டைம் தோத்துட்டு வருவோம். அந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் நடந்திருக்கு. கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு காசு சேர்த்து வச்சு போகிறது, ஒரு ஒரு நாளுமே நிறைய டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷன்லாம் நடந்திருக்கு. ஸோ இப்போ அதை எங்களால் சொல்ல முடியல, அந்த மாதிரி இருந்திருக்கு. அப்போல்லாம் துளசி உட்காந்து அழுது பேசின நாள்லாம் இருக்குது. அக்கா நம்மளால இந்தியாக்காகலாம் விளையாட முடியுமா, அந்த லெவலுக்குலாம் போக முடியாதா, அங்கே போகணுன்னா என்னக்கா பண்ணணும் அப்படின்னு என்கிட்ட கேட்டு அழுத நாள்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் தாண்டி இவ்வளோ தூரம் வந்து இப்போ நான் டிவியில் வந்து ஒரு கூகுளில் விக்கிபீடியாவில் போடுறப்போ துளசிமதி முருகேசன் ஒருத்தவங்க சொல்லி கேட்குறதும், இல்லை துளசி நானும் துளசியும் போகிறப்ப சின்ன சின்ன குழந்தைங்க பேட்மிண்டன் விளையாடுறவங்க நீங்கள் என்னோட இன்ஸ்பிரேஷன் சொல்லி அவ கூட வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிறதும், நான் ஆசையாக கொடுங்க நான் ஃபோட்டோ எடுத்து தரேன்னு சொல்லி வாங்கி நான் ஃபோட்டோ எடுத்த நாள்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாமே எனக்கு ரொம்ப ரொம்ப ப்ரௌடான மொமெண்ட் தான் சிஸ்டராக.
அகாடமி போய் கிளப்லலாம் சேர்க்கறதுக்கு அப்பாட்ட காசு இல்லை. ஸோ அப்பாவே வந்து கோச்சிங் முடித்து எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணுன்றதுக்காக கோச்சிங் படித்து முடித்தாங்க, கோர்ஸ் முடித்தாங்க.
அது ரொம்ப கஷ்டம். மற்றவங்களுக்கு வந்து ஒரு கை சுத்தமாகவே இல்லைனா கூட அவங்களால ஈஸியாக அட்டன் பண்ண முடியும், ஆட முடியும். ஏன்னா அவங்க உடம்பு ஃபிசிக்கலாக டக்குன்னு டேர்ன் ஆகும். இப்போ அரை கையாக இருக்குது அப்படின்னா கூட அவங்களால ஆட முடியும். கொஞ்சமாக ஷோல்டர் தூக்குவாங்க, இறங்கும். இவங்க ஃபுல் அண்ட் கை இருந்து இவங்க ஒரு பாலை திரும்பி எடுக்கணும்னா பாடியே டேர்ன் பண்ண வேண்டியது இருக்கும். ஒரு பாலை பேக்கில் எடுக்கணும்னா ஃபுல்லாக டேர்ன் பண்ணணும். அது ரொம்ப கஷ்டம் அவங்களுக்கு. கையை டக்குன்னு நீட்டிட்டு ஆட முடியாது, பாடியை டேர்ன் பண்ண தான் ஆட முடியும்.
கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி அப்பா தான். அப்பா இல்லைன்னா நான் துளசிமதி முருகேசன் வந்து பாராலிம்பிக் சில்வர் மெடலிஸ்ட் இல்லை.
முதல்ல தான் குழந்தைங்கள தான் ரசிக்கணும். முதல்ல அவங்க சின்ன சின்ன விஷயத்த இம்ப்ரூவ் ஆகிறதுல நம்ம ரசிக்கணும். ரசித்து கொண்டு போனோம்னா குழந்தைங்க இம்ப்ரூவ் ஆவாங்க. இதில் வந்து நான் பேரண்ட்டாக நான் கொஞ்சம் இன்வால்வ் ஆனேன், நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணேன். என்னுடைய வேலைகள் கூட சில வேலைகள் இருக்குது, மேட்ச் இருக்குன்னாக்கா வேலையை விட்டுட்டு மேட்சுக்கு போயிருக்கேன். அதால் வேலையை விட்டு கூட துரத்திருக்காங்க. ஏன்னா அந்த மேட்சஸை வந்து நான் ரசித்ததால் அவங்க பிள்ளைங்க விளையாடுறாங்கன்னு ரசிக்கணும். நம்ம பின்னாடி நம்ம அப்பாங்க அம்மாங்க இருக்கிறாங்கன்னு குழந்தைங்க தெரிஞ்சிச்சுன்னா அதுங்க ஜெயிக்கிறதுல ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இறங்கிடுவாங்க. இதுதான் எனக்கு தெரிஞ்ச உண்மை.